வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நம்முடைய Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அனைவருக்கும் ஒரு முக்கிய செய்தி, இந்த பஞ்சாங்கம் என்பது மனிதனாக பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் நித்தியமும் தினந்தோறும் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆகவேதான் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் நமது சேனலிலே இந்த தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினான்காம் நாள் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய தினம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக சொல்கின்றோம். இன்றைய தினம் ஆடி மாதம் பதினான்காம் நாளாகவும் காலை முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை கிருத்திகை நட்சத்திரமாகவும் இருப்பதால், கிருத்திகை நட்சத்திரங்கிறது அக்னி பகவானுடைய நட்சத்திரம். இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
இந்த பஞ்சாங்க பதிவினுடைய முழு விளக்கத்தை வந்து நீங்கள் எல்லாரும் தயவு செஞ்சு அன்றன்றைய தினத்தின் பதிவினுடைய டிஸ்கிரிப்ஷன் சென்று பார்த்தீர்களேயானால் முழு விளக்கமானது உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே அனைவரும் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் சென்று பாருங்கள். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை என்று தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் பதினான்காம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கர்க்கட மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரே. திதியானது தசம்யாம் தசமி திதி முப்பத்தி மூன்று நாழிகை முப்பத்தி ஏழு வினாடி, அதாவது இரவு ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது தசம்யாம் தசமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரி தசம்யாம் தசமி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்த இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய திதியில்தான் வருஷா வருஷம் திதியானது கொடுக்க வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்படி மீறி நீங்கள் செய்தீர்களேயானால் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களோ இனியும் உங்களது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பித்ருக்கள் உங்களது முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக கண்டிப்பாக வரும்.
இன்றைய நட்சத்திரம், இன்றைய வாசரமானது பௌமவாசரை, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் பத்தொம்போது நாழிகை ஏழு வினாடி, பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்து பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாட வேண்டும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமே ஆனால் அதனால் வரக்கூடிய பின்விளைவுகள் அனைத்தையும் நாம் சந்திக்க நேரிடும். ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக வருஷா வருஷம் பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமே கிடையாது. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் மூன்று மணி நான்கு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி நான்கு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி நான்கு நிமிடம் முதல் பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி நான்கு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே ஆடி மாதம் பதினான்காம் நாளாகவும் காலை முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை கிருத்திகை நட்சத்திரம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் இரவு ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை ஏழு மணி பதிமூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.